Sir, Pattas லிஸ்ட்ல இருக்கிற ஸ்டாக் எல்லாம் புஸ்ஸா போயிருச்சு, புஸ்ஸா போயிருச்சுன்னு நிறைய கமெண்ட்ஸ்ல பார்த்துட்டு இருந்தோம்.
ம்.
அதுல 2 தரமா வெடிச்சிருக்கு.
ம்.
ஒன்று நாட்கோ, இன்னொன்று இண்டஸ்இன்.
ம். ம்.
இண்டஸ்இன் வந்து எஸ் இதை நான் கன்சிடர் பண்ண போறேன் அப்படின்னு நீங்க ஒரு முடிவு எடுத்தீங்க ஒரு டைம்ல, அதை நீங்க சொன்னீங்க.
ம். ம்.
அந்த டைம்ல இருந்து பார்த்தோம் அப்படின்னா ஏறக்குறைய ஒரு ஷேருக்கு 250 ரூபா ப்ராஃபிட்.
இப்போ இது வந்து வெறும் ட்ரெய்லர் தான், இன்னும் பிக்சர் இருக்குது. ஏன்னா இது just for a bank of its size it is trading at significant discount to book value.
ம்.
And இதில் வந்து ப்ரமோட்டர் 50-50னாலும் ப்ரமோட்டரோட ரோல் வெறும் பைசா போடுறது மட்டும்தான்.
ம். ம்.
பேங்க்கை ஸ்ட்ரிக்டாக மானிட்டர் பண்ணி கண்ட்ரோல் பண்ணுறது ரிசர்வ் பேங்க். நான் சொன்ன மாதிரி இது டிரைவேட்டிவ் லாஸஸ் தான். ஸ்டாண்ட் சார்ட்லேயும் இன்றைக்கி அதே மாதிரி நோட்டீஸ் அமைச்சிருக்காங்க. இதே மாதிரி லாஸ் ஸ்டாண்டர்ட் சார்ட்டர்ட்லேயும் இருக்குது.
ம்.
அப்போ ஸ்டாண்டர்ட் சார்ட்டர்ட் வேர்ல்டு வைடு போண்டி ஆகிடும்னு சொல்லுவீங்களா? ஸோ இந்த they made a mistake, they try to hide it.
ம்.
பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி யார் இந்த தப்பு பண்ணாங்களோ வெளில அனுப்பிச்சிட்டாங்க. Promoter is willing to put more money.
ம்.
RBI is going to change the CEO and deputy CFO.
ம்.
புது ஆள் எப்படி பண்ணுறாங்கிறது நமக்கு தெரியாது. ஒரு நல்ல ஸ்ட்ராங் பேங்கர் உள்ளே வந்தாருன்னா the bank can go back to book value and slightly above book value. So இது அதனால தான் நான் சொல்கிறேன், இது வந்து வெறும் ஒரு ட்ரெய்லர் தான், படம் ஒன்றும் இருக்குது.
ம். பிக்சர் அபி பாக்கி ஹே.
பட் பிக்சர் அபி பாக்கி ஹே. பட் இதில் என்னென்னா இன்னும் இறங்கிட்டு ஏறலாம்.
ம்.
இன்னும் ரெண்டு நெகட்டிவ் நியூஸ். ஏன்னா கோத்தக் மஹிந்திரா வந்து இந்த பேங்க்கை வாங்கணும் அப்படின்னு ரொம்ப ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. கோவிடும் போது ஒரு வாட்டி இது மாதிரி ஏதோ ஒரு நியூஸ் வந்து அதை அடித்து பேங்க்கே திவாலா போகிறதுன்னு மகாராஷ்டிரா பேங்க் கவர்மெண்ட் கூட இதில் ரெண்டு டெபாசிட் எடுத்தும்போது உதய் கோத்தக் ஏதோ சொன்னார். That means Uday Kotak இந்த பேங்க்கை சாப்பிட்டாருன்னா he will join the big three. So அதுக்கு இதை டார்கெட் பண்ணிகிட்டே இருப்பார். And Uday Kotak is a very powerful person. So lot of stories will come to keep the price down. So இதை முடிஞ்சப்புறம் I am not saying Uday Kotak இதை பண்ணுவார்.
ம். ம்.
Uday Kotak was an interested party. I do not know whether he is interested today.
Tamil.
There was an interested party.
Tamil.
So அவர் ஒரு இன்ட்ரெஸ்ட் உள்ள இந்த பேங்க்கு மேலே ஒரு கண்ணு வச்சுருந்தவர்.
ம்.
பட் உதய் கோத்தக் வந்து ஒரு ஒன் டைம் பில்லியனர்னா இந்த ப்ரமோட்டர் 5 டைம் பில்லியனர்ஸ்.
ம்.
அவன் உலகம் ஃபுல்லாக ஆர்ம்ஸ் டீலிங் பண்ணவன், சுவிட்சர்லாண்டில் பேங்க் வச்சுருக்கிறவன், உலகம் ஃபுல்லாக பிஸ்னஸ் வச்சுருக்கிறவன். அவ்வளோ ஈஸியாக இவனை காலி பண்ண முடியாது. ஸோ இந்த கம்பெனிக்கு வேண்டாதவங்க நல்ல நிறைய விஷயத்தை they can float. But if you as long as இந்த சீட்டு காட்டத்தில் ஷோன்னு காட்டுறச்ச உங்களால் சீட்டை காட்ட முடியும்னா அவன் ஜெயிக்க போகிறான். And RBI will make sure the right person comes. So இது புக் வேல்யூ கொஞ்சம் மேலே போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. புக் வேல்யூக்கு மேலே போயிடுச்சுன்னா 250 and you will make substantially more profits.
Okay. So எனக்கு ஞாபகம் இருக்குது சார், நீங்கள் சொன்ன அந்த கொரோனா டைமில் வந்து அடித்து கம்ப்ளீட்டாக இறக்கி ரூ. 300 ரேஞ்சுக்கு ஏதோ கொண்டு
300 ரூபாய்க்கு வந்தது பாண்டு வந்து 100 ரூபா பாண்டு 80 ரூபாய்க்கு இருந்தது. 16% வட்டிக்கு பாண்டு வாங்கி விற்றேன் நான். பாண்டு அன்னைக்கு வாங்கி விற்றேன்.
ஓ, நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்க.
நான் அந்த பாண்டை 100 ரூபா பாண்டை 80 ரூபாய்க்கு வாங்கி அதுக்கப்புறம் within one year they took back the bond.
ம். Okay.
எனக்கு அந்த ஒன்றரை வருஷத்துக்கு 16% ரிட்டர்ன் கிடச்சி.
Safe bet.
80 ரூபாய்க்கு வாங்கினேன், 100 ரூபாய்க்கு கொடுத்தான்.
ம். ம்.
80 ரூபாய்க்கு ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு வட்டி கொடுத்தான்.
ஓகே. நான் பாருங்க சார், இந்த லிஸ்ட்டில் எழுதி வச்சதே 1 இயர் ஹை அப்படிங்கிறது இண்டஸ்இண்ட் பேங்க்குக்கு 1550, 52 வீக் லோ வந்து 605ன்னு போட்டிருக்கேன். அந்த லிஸ்ட் அப்போ எடுத்த டைமில் 605 இருந்திருக்கு.
ஃபைவ்.
Okay, fine. IDFC first bank.
இதே நான் it's a pure bet on Vaidyanathan. Vaidyanathan வந்து should have run ICICI Bank. I believe he should have run ICICI Bank.
ம்.
But அவருக்கும் கிடைக்காதுன்னு அவருக்கு தெரிஞ்சிருச்சு.
ம்.
அவர் வெளில போய் ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனி ஆரம்பித்தார். தப்பான ஆளோட ஆரம்பித்தார். அப்புறம் அவர்கிட்ட வெளில வந்து வான்பர்க் பிங்கர்ஸ் அவங்க பணம் போட்டாங்க.
ம்.
So he ran a very successful finance company. IDFC First Bank வந்து தீபக் லால்னு ஒருத்தர் இருந்தார்.
ம்.
அவரால் he couldn't turn it round.
ம்.
IDFC பேங்க்காக இருந்தது.
ம்.
ஸோ இந்த ஃபைனான்ஸ் கம்பெனி merge ஆகி it became a bank with retail focus.
ம்.
First ICICI Bank மாதிரி it became with retail focus. And அவரோட ஷேர் ஹோல்டிங் அவர் 2% கொண்டு வந்துட்டார். So he said then, and ஒரு 5 வருஷத்தில் அங்கே போயிட்டார், that I make it within the top 5 banks in India.
ம்.
So அந்த ஒரு திரும்பி வான்பர்க்ஸ் பிங்கர்ஸும் 7500 கோடி போட்டிருக்காங்க.
ம்.
27 ரூபாலேன்னு நான் கன்சிடர் பண்ணேன். மேலே போகிறச்சையும் கன்சிடர் பண்ணேன். ஐடிஎஃப்சி வாங்கி ஒரு ஆர்பிட்ரேஷன் ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது, அதையும் யூஸ் பண்ணி வாங்கினேன்.
ம்.
அதுக்கப்புறமும் ரேட்டு கட்டாச்சு, நான் ஐ கன்சிடர்ட் it.
ம்.
அதுக்கப்புறம் இப்போ I took a break. It's now doing well. But I expect this will give me at least a multi bagger of my 10 ரூபா, 20 ரூபா, 100 ரூபா, 200 ரூபாவில் I am not interested. This should give me multi bagger of my initial investment. அது 10 வருஷம் ஆகும்.
ம். 10 வருஷம் ஆகுது.
நீங்கள் முகேஷ் அம்பானியை பற்றி ஒரு வீடியோவில் பேசுனீங்கல்ல, அது மாதிரி நான் 17 வருஷம் பேஷண்ட்டாக இருந்தேன்னா I will make a good return.
ம்.
Like Mukesh வந்து ஏஷியன் பெயிண்ட்ஸை 17 வருஷம் வச்சுருந்தார்ல,
ஆமாம் சார், 500 கோடிக்கு வாங்கி 9000 கோடிக்கு விற்றுருக்காரு.
அது எடுத்தார். அதே மாதிரி numbers you can expect if you are patient for 17 years.
Okay. So இதில் ட்ரிக்கு 10-15 வருஷம் வெயிட் பண்ணணும்.
ஆமாம், ஐடிஎஃப்சி பேங்க்கில் 10-15 வருஷம் வெயிட் பண்ணு.
ஓகே. ஸோ நீங்கள் அதை சொல்லும்போது I can see that Brightness in you saying இது மாதிரி இதில் ஒரு பெரிய பிரைட் ஸ்பாட் இருக்குது அப்படின்னு நீங்கள் பெருசாக நம்புறீங்க.
நான் நம்புகிறேன் டெஃபினட்டாக.
Okay sir. ITC sir, அது ஏறவும் மாட்டேங்குது, இறங்கவும் மாட்டேங்குது.
பாஸ், நீங்கள்லாம் வந்து you look for a very myopic short period of time.
ம்.
ஸ்பினோசான்னு ஒரு ஃபிலாசபர் இருந்தான். He was a Jew.
ம்.
But ஜூதாயிசம்க்குள்ள சில நெகட்டிவ்ஸை பற்றி அவர் பேசினார். ஸோ அவனை வந்து ஸ்பினோசா த ஹெரிட்டிக் அப்படின்னாங்க, தள்ளி வச்சாங்க.
ம்.
அது ஒரு இடத்துல அவன் என்ன சொல்லுவான்னா, if you look at things with aspect of eternity, ஒரு கம்பெனி ஃபார் எவர் இருக்கும் அப்படிங்கிற ஆஸ்பெக்டில் பார்த்தீங்கன்னா you become eternity.
return. ம்.
இது என்னோட டிசிஎஸ் மாதிரி தான். டாடா ஸ்டீல் கம்பெனி, ஸ்டீல் கம்பெனியை பற்றி எங்கள் அப்பா சொன்னது தான். எங்கள் அப்பா பிறக்கிறதுக்கு முன்னாடியே ஸ்டீல் கம்பெனி இருந்தது.
ம்.
எங்கள் அப்பா பிஎஸ்ஜியில் படித்து ஸ்டீல் கம்பெனியில் வேலை செஞ்சார். இப்போ எங்கள் அப்பா இறந்துட்டார், ஸ்டீல் கம்பெனி இருக்குது. 100 வருஷம் கழிச்சு நான் இருக்க மாட்டேன், மேபி சாஸ்வத்தும் இருக்க மாட்டான். பட் சாஸ்வத்தோட பையனோ பேரனோ இருந்தாலும் ஸ்டீல் கம்பெனி இருக்கும்.
Eternity.
Eternity.
Okay sir. Cipla.
நல்ல company, very promoter is very highest level of integrity.
ம்.
இதை நான் 2-3 வாட்டி கன்சிடர் பண்ணோம். ஒரு வாட்டி ப்ரொமோட்டர் விற்றுருவாருங்கிறது நியூஸ் பயங்கரமாக மார்க்கெட்டில் சர்க்குலேட் ஆச்சு. அப்போ விழுந்த போதும் கன்சிடர் பண்ணோம். Now it is too costly.
Okay. அது வந்து இன்ஹேலர்ஸ் தான் அவங்களோட ஸ்பெஷல்.
அவங்க வந்து ரெஸ்பிரேட்டரி டிசைசஸில் கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க.
ம்.
பட் இதை தவிர அவர் வந்து ஜெனரிக்ஸில் ரொம்ப பெரிய கம்பெனி. ஆஃப்ரிக்காவில் ரொம்ப சீப்பாக ட்ரக்ஸ் நிறையா கொடுத்துருக்கிறாரு. மேன் ஆஃப் வெரி ஹை, ஹமீதுன்னு பேர், man of very high ethical integrity.
ம். Sir, இந்த இன்ஹேலர் மாதிரியான விஷயங்கள்ல இவங்க ஒரு மோனோபாலின்னு சொல்லலாமா?
எல்லாத்துலேயுமே இப்போ சிப்லா ஒரு நல்ல company. At any time less than 20 times earnings you can definitely consider.
Okay, this is around 23, 25 அந்த ரேஞ்சில் இருக்கு.
Less than 20 consider.
Okay sir. Doctor Reddy less than 20.
It's a great company to consider. It will go a long way in the future.
ம்.
நம்ம கன்சிடர் பண்ண ஆரம்பிச்சது, நான் கன்சிடர் இந்த ரவுண்டில் கன்சிடர் பண்ணதுலேருந்து 2 டைம்ஸ் க்ரோ ஆகிடுச்சு.
ம். ம்.
லாஸ்ட் 4 மந்த் ஹையில் கூட இருந்தது லாஸ்ட்டாக நான் பார்க்குறச்ச. This company is a great company to own.
Okay. Natco sir போச்சு, அவ்வளோதான், எல்லாம் காலி. நாட்கோல போட்டவன் பணம் எல்லாம் போச்சு அப்படின்னு தான் இருந்தது ஒரு சுச்சுவேஷன் திடீர்னு ஒரு 2-3 மாசத்துக்குள்ள. அப்புறம் பார்த்தா இப்போ சுச்சுவேஷன் அது அப்படியே வேற மாதிரி மாறி நிற்குது.
இப்போ whatever it is, it is only picture. இன்னும் ட்ரெய்லர் கூட காட்டல. இன்னும் ஒரு சீனு வந்து லீக் ஆகிடுச்சுன்னு நீங்கள் வச்சுக்கலாம்.
ம். ம்.
இன்னும் இறங்கும் இறங்கும், இன்னும் வயலட்டைலாக கீழே மேலே போகும். இது வீகோவியோட சக்ஸஸ் தான். இது வந்து அந்த ஆன்டி ஒபேசிட்டி ட்ரக்ஸும் கேன்சர் ட்ரக்ஸு, அந்த ரித்திஸ் பாமோட சக்ஸஸ் தான்.
ம். ரிஸ்டிபாம். ம்.
ரிஸ்டி பாம் இதோட சக்ஸஸ் தான் இந்த பிராண்டோட சக்ஸஸ்.
ம்.
10 வருஷம் வெயிட் பண்ணிங்கன்னா you will get extremely good returns.
Okay sir. So Kalyan Jewellers.
Kalyan Jewellers this one got away அப்படின்னா இது வந்து வான்பர்க் பிங்கஸ் எல்லாத்தையும் விற்றுட்டாங்க ஃபஸ்ட்டு. ரெண்டாவது இவர் என்ன பண்ணுறார், டிஃப்ரெண்ட் ஃப்ரம் கல்யாண்.
ம்.
இவர் தங்கமயில் வந்து எல்லாமே ஓன் ஸ்டோர். கல்யாண் வந்து ஃப்ரான்ச்சைசி பிஸ்னஸ்.
ம்.
கோல்டு ஏறுற வரைக்கும் நல்லாயிருக்கும். கோல்டு ஃப்ளாட்டாகி கீழே அடிக்கிறச்ச ஃபோக்கோ மாடல் வேலை செய்யுமான்னு தெரியாது. ஃபோக்கோன்னா ஃப்ரான்ச்சைசி ஓன்டு கம்பெனி ஆப்ரேட்டட், எப்படி வேலை செய்யும்னு எனக்கு தெரியாது.
ம்.
ரெண்டாவது இவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து தனிஷ்கை கேட்ச் பண்ண போகிறேன்னு.
ம்.
நீங்கள் தனிஷ்கை தான் கேட்ச் பண்ண முடியாது. தனிஷ்க்கு 25 வருஷமாக இருக்கான். ஒரு வாட்டி போண்டி ஆகி திரும்பி ரிட்டர்ன் வந்திருக்கிறான். தனிஷ்க்கு வந்து is only a company within a company, is a company within a company.
ம். Subsidiary.
ஆமாம், ஏன்னா டைட்டனுக்குள்ளே ஒரு ஆம், டைட்டன்லேயே பல கம்பெனிஸ் இருக்குது. இது ஒரு வாட்ச் கம்பெனி இருக்குது, கண்ணாடி இருக்குது, சென்ட் இருக்குது, துணிமணி இருக்குது, பை விற்கிறான், ஃபாஸ்ட் ட்ராக்னு ஒரு பிராண்ட் இருக்குது, பல பிராண்டு இருக்கிற கம்பெனி.
கண்ணாடி இருக்கு. பிராண்டு. ம்.
இதுலேயே வந்து கேரட் லேனுங்கிறது தனி கம்பெனி.
ம்.
இவர் கேண்டின்னு ஒரு கம்பெனியை தனியாக வச்சுருக்காரு.
ம்.
கேண்டியோ கேண்டில் ஒரு கம்பெனி வச்சுருக்காரு, கேண்டியோ ஏதோ ஒரு கம்பெனி வச்சுருக்கிறாரு.
கேண்டியரோ என்னமோ.
அது மட்டும் இல்லை, மியான்னு ஒரு கம்பெனி வச்சுருக்கிறான்.
ம்.
அதில் அவன் 16 கேரட் கோல்டு விற்க ஆரம்பிச்சிட்டான்.
ம்.
18 and 16 carat gold விற்கிறான். நம்ம அதெல்லாம் இல்லவே இல்லை. அப்புறம் தாஜ் கொரமண்டல் ஹோட்டலுக்குள்ளேயே ஜோயான்னு ஒரு பிராண்ட் வச்சுருக்கான்.
ம்.
அந்த ஜோயா பிராண்ட் என்னென்னா மினிமம் 40 லட்ச ரூபாய்க்கு விற்கிறான்.
ம்.
So he is in the high end, he is in the low end. எல்லாம் தனி. மியா தனி ஸ்டோர் இருக்குது, கேரட் லைன் தனி ஸ்டோர் இருக்குது.
ம்.
ஆல்ரெடி அமெரிக்காவில் கடை போட்டு விற்றுன்னு இருக்கிறோம். இப்போ இதில் இன்னும் பியூட்டி என்னென்னா, he is thinking of buying Damas. டமாஸை வாங்கிட்டான்னா கல்ஃப்லேயே ஒரே நாளில் 250 store, which is Gulf's largest business.
கல்ஃப்ல. ம்.
தங்கமயில நான் பார்த்து வாங்கும்போது அவர் எத்திக்ஸ் மாரல் சொன்னபோது இந்த கதையை பற்றி சொன்னார். அப்போ ரத்தன் டாட்டா லைஃப், அதனால் மரியாதையாக பெரியவர்னு தான் சொல்லுவார்.
ம்.
நம்மளாலெல்லாம் பெரியவரோட போட்டி போட முடியாதுங்கிறார். ஏன்னு சார், கோல்டுக்கு ஒரு இப்போ கொஞ்சம் குறைச்சிட்டாங்க.
ம்.
கோல்ட்லேயே ஒரு கிராமுக்கு 200 ரூவா எக்ஸ்ட்ரா வாங்குவார்னு.
ம்.
அது டாட்டாவில் கோல்டு வாங்கினா 200 ரூவா எக்ஸ்ட்ரா இருந்தது அப்போது.
ம்.
இப்போ 50 ரூபா 100 ரூபா தான்.
ம்.
அப்போ 200 ரூவா இருந்தது தனிஷ்கில் எக்ஸ்ட்ரா கோல்டு. மேக்கிங் சார்ஜெல்லாம் குறைக்க மாட்டார்.
ஆ.
ரைட்டாக? பெரியவர் அதெல்லாம் குறைக்க மாட்டார்.
ம்.
பெரியவர் எல்லா ஊர்லேயும் கடை வச்சுருக்கிறாரு. எந்த மார்க்கெட்லேயும் நம்பர் 1 கிடையாது.
ம்.
எல்லா மார்க்கெட்லேயும் நம்பர் 2 நம்பர் 3 இருப்பார். சேர்த்து போட்டிங்கன்னா நம்பர் 1. அமெரிக்காவில் குக்கிராமத்தில் கடையை திறந்து உட்காந்துன்னு இருக்கிறாரு. ஸோ எங்கெல்லாம் இந்தியன்ஸ் இருக்கானோ அங்கெல்லாம் கடை திறப்பார் அவர். நீயும் நானும் அதெல்லாம் பண்ண முடியாது. இப்போ கல்யாண் ஜுவல்லர்ஸ் எல்லாம் பார்ட் டைமுக்கு ஒரு 4-5 ஃப்ளைட்டை வாங்கி அதை பார்ட் டைம் வாடகை விட்டுன்னு இருக்கிறாரு.
<coughs> ம்.
அந்த ஆள் ஒரு ஏர்லைனே ஓன் பண்ணுறான்.
ம். ம். ம்.
ரைட்டா?
ரைட்.
ஸோ நீ என்ன, நான் இவனை காலி பண்ணுவேன்னா பேச முடியாது. That means you are over ambitious.
Fine sir. Right.
நான் கிரிக்கெட் நல்லா ஆடலாம், எனக்கு 20 வயசு ஆகலாம். ஃபஸ்ட் டிவிஷனில் 4 என்ன, ஃபஸ்ட்டு தெருவில் 4 செஞ்சுரி அடிக்கலாம், அதுக்கப்புறம் ஃபஸ்ட் டிவிஷனில் 4 செஞ்சுரி அடிக்கலாம். உடனே நான் தான் டெண்டுல்கர் நான் போனேன்னு வையி, மூஞ்சி கிஞ்சிலாம் பேத்து கையில் எடுத்து கொடுத்து அனுப்பிச்சிருவாங்க. அதனால நம்மளோட லிமிட்டை நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும்.
Okay sir, done.
You may be the greatest businessman, you may be the smartest, but he has spent 150 years in the game.
ம்.
எவ்வளோ 150 வருஷம் இருக்கிறான். அவனோடலாம் நம்மளால் யாராலையும் கம்பீட் பண்ண முடியாது. வாயும் வாலையும் சுருட்டிக்கிட்டு ஒழுங்காக இருக்கணும். புரியுறது?
Right sir.
இதெல்லாம் வந்து when a promoter talks, then it is all danger sign,
Okay sir, fine. So okay sir, fine.
but it is very costly today.
So Pattas லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஷேர்ஸை பற்றி சார் 2 நாளாக விளக்கம் கொடுத்துருக்காரு. இது வந்து ஒரு set of Pattas list. Updated Pattas list வேணும் அப்படின்னா நீங்கள் ட்ரேடர் வினோத் சார் அண்ட் டீமுக்கு ஃபோன் பண்ணீங்கன்னா, அவங்கள கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அப்டேட்டட் பட்டாஸ் லிஸ்ட் கிடைக்கும். இதில் பட்டாஸ் லிஸ்ட்லேயே வந்து 2-3 கொஞ்சம் ஷேர்ஸை சொல்லலை, ஏன்னா ஆல்ரெடி பிஇ வச்சு நம்ம சார்ட்ட எக்ஸ்ப்ளனேஷன் வாங்கிட்டு இருக்கக்கூடிய ஷேர்ஸ்லையும் இந்த மாதிரி பட்டாஸ் லிஸ்ட் இருக்கக்கூடிய ஷேர்ஸ் வரும். ஸோ ரிப்பீட்டேட்டிவாக இருக்கும் அப்படின்றதுனால அதை மட்டும் விட்டுட்டோம். ஸோ இதுதான் பேசிக்காக இருக்கக்கூடிய Pattas list. Updated Pattas list வேணும்னா ட்ரேடர் வினோத் அண்ட் டீமுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள்.
முக்கியமாக நான் சொல்கிறது, பல பட்டாஸ் லிஸ்ட்டு வைர ஊசியாகிடுச்சு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
ம். Okay sir. So updated பார்க்குறதுக்கு
மணப்புரம் வைர ஊசி ஆயிடுச்சு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும்.
நன்றி உங்களுடைய விளக்கங்களுக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். எங்களுக்கு 4 சேனல் இருக்குது. ஹிந்தியில் பைசா போல்தா ஹேன்னு ஒரு சேனல் இருக்குது. ஹிந்தி தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸை அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி தெலுங்கில் மணி மாத்துலு, கன்னடாவில் மணி மாத்து, அண்ட் மலையாளத்தில் மணி பேச்சு மலையாளம்னு சேனல்ஸ் இருக்குது. அந்தந்த பாஷையில் அவங்கவுங்கள பார்த்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன் கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன் கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.